வியாழன் கோளை பற்றிய உண்மைகளை மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவரும் சரி, ஞானகுரு அவர்களும் சரி நிறைய உபதேசங்களை நமக்கு கொடுத்துள்ளார்கள். இருவருமே ஒத்த கருத்தாக இன்று பூமியிலே நாம் வாழும் இந்த, அதாவது இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த கோளிலே மனிதர்கள் உருவாக ஆரம்ப நிலை காரணமே வியாழன் கோள் தான். வியாழன் கோளிலிருந்து வந்த வெளிப்பட்ட உயிர் அணுக்கள் தான் இந்த பூமிக்குள் உருப்பெற பெற்று மனிதனாக இன்று வளர்ச்சிக்கு வந்திருக்கின்றோம். ஆக நாமும் வியாழன் கோளில் இருந்தவர்கள்தான். அதில் முழுமை பெறாதபடி இன்று இந்த பூமியுடைய சுழற்சியிலே சுழன்று கொண்டிருக்கின்றோம். இன்று இந்த பூமியில விஞ்ஞான வளர்ச்சியை பற்றி எண்ணில் அடங்காத நிலையில் நாம் பேசுகின்றோம். இதை காட்டிலும் பல கோடி வளர்ச்சிகள் பெற்றதுதான் வியாழன் கோளிலே வாழ்ந்த மனிதர்கள். அவர்களும் இதை போன்று எண்ணில் அடங்காத வளர்ச்சி கொண்டு இன்று எப்படி மனிதன் இந்த பூமியிலே ஒருவரை ஒருவர் அழித்திடும் நிலையாக பல ஆயுதங்கள் கொண்டு நாட்டையே அழித்து மக்களையும் அழித்து தான் வாழ, தன் பேர் நிலைக்க, தன் நாட்டை உயர்த்தி காட்ட, தன்னுடைய கண்டுபிடிப்பை உயர்த்தி காட்ட என்று எதை செயல்படுத்தி இன்று மனிதன் மனிதனையே பூண்டோடு அழிக்கும் நிலைகளாக்கு இன்று வந்து கொண்டிருக்கின்றார்களோ, இதேதான் அங்கேயும் நடந்தது. ஆனால் இன்று அங்கே இதையெல்லாம் மாற்றமடைந்து சூரியனுடைய ஈர்ப்பை விட்டு விலகிச் சென்று, சூரியனுடைய ஈர்ப்பை விலகிச் சென்றதால் வெப்பங்கள் குறையப்பட்டு அதனால் அந்த வியாழன் கோளை பனிப்பாறைகளாக உறைந்து இங்கே இந்த மனிதர்கள் நாம் பனிப்பாறைகள் இருக்கக்கூடிய துருவ பிரதேசங்களும் மற்ற இடங்களும் மனிதர்கள் எப்படி வாழ முடியாதபடி சில உயிரினங்கள் விஷம் கொண்ட நிலையில் வாழ்கின்றது போன்றுதான் அங்கே இருக்கக்கூடிய உயிரினங்களும் சரி உயிரணுக்களும் சரி மீனைப் போல பனிப்பாறைகளுக்குள் சுழன்று கொண்டிருக்கும் வலு இழந்த விஷந்தோய்ந்த உயிரினங்கள் போல்தான் இன்றும் வியாழன் கோளிலே அங்கே வாழ்ந்து கொண்டுள்ளார்கள். மனிதர்கள் இல்லை, ஆனால் நீரிலே வாழக்கூடிய விஷம் கொண்ட உயிரினங்கள் இன்றும் உள்ளது. ஏனென்றால் பல கோடி கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த அதே நிலைகள் பனிப்பாறைகளாக மூடிவிட்டதால் அதனுடைய செயல்கள் இந்த அளவுக்கு ஆகிவிட்டது. இதை ஏன் நமது குரு இங்கே சொல்லுகிறார் என்றால், அன்று அங்கே இதைத்தான் செயல்படுத்தினார்கள். வியாழன் கோளில் மனிதர்களே வாழ முடியாத ஒரு பிரதேசமாக அது ஆகிவிட்டது. இந்த பூமியும் இப்பொழுது நாம் வாழக்கூடிய இந்த நிலைகளும் இதே போன்றுதான் இப்பொழுது சிறுக சிறுக மாறிக்கொண்டு வந்தது. ஏனென்றால் இதற்கு ஒரு உதாரணமும் நமது குருநாதர் தெளிவாக சுழற்றி கொண்டு சொல்லுகின்றார். அதாவது குடிப்பழக்கம் உள்ளவர்கள் இன்று நிறைய இருக்கின்றார்கள். இந்த குடிப்பழக்கம் உள்ளவர்களிடம் போய் நீ குடிக்காதே, குடித்தால் உடம்புக்கு அது ஆகாது, உன் உடல் நலம் கெட்டுவிடும் என்றெல்லாம் சொன்னாலும், அவர்கள் எவ்வளவு தூரம் சொன்னாலும் நிறுத்தச் சொன்னாலும் அவர்களுக்கு அதுதான் ரசனையாக இருக்கும். யார் சொன்னாலும் கேட்க மாட்டார்கள். அது தன் உடல் சுகத்துக்காக எங்களுக்கு மனதிலே அப்பொழுதுதான் சந்தோஷம் வருகிறது என்று சொல்லிக்கொண்டு சிந்தனையற்ற நிலையில் அதைத்தான் செய்வார்கள்.
இதையும் இன்று நாம் வாழக்கூடிய விஞ்ஞான அறிவையும் குருநாதர் ஒப்பிட்டு இந்த விஞ்ஞான அறிவிலையும் நாம் இப்படித்தான் போதை கொண்டு மதுவை அருந்துபவர்கள் போன்றுதான் சிக்கிக் கொண்டுள்ளோம். ஆக உடலின் சுகத்திற்காக அனைத்தையும் மறந்து மனிதன் தன் செயலியை இழந்து எப்படி வாழ வேண்டும் என்ற நிலைகளை விடுத்து எப்படி வேண்டுமென்றாலும் வாழலாம், இப்படி வாழ்ந்தால்தான் நமக்கு சந்தோஷம் என்று ஒவ்வொருவரும் தனக்கென்று பாதைகளை அமைத்து ஒரு போதைப் பொருளை உபயோகிப்பது போல விஞ்ஞான அறிவிலே சிக்குண்டு மனிதனுடைய செயல்களை கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு நாளாக நாம் இதை பார்த்து கொண்டே வந்தோமென்றால் கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து கொண்டுள்ளோம். மனித இனமே பூண்டோடு அழிந்திடும் நிலைகள் இன்று வந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அன்று பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு இங்கே பூமியிலே வாழ்ந்த அகஸ்தியன் தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று சொல்லக்கூடிய அந்த அகஸ்தியன் தான் பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பே, அதாவது ஆரம்ப நிலையில் மனிதர்கள் வாழக்கூடிய நிலையில் உருப்பெற்ற அந்த காலகட்டத்திலே நீலவட்டமாக துருவத்தின் வழி கவரப்பட்ட உணர்வுகள் பனிப்பாறைகளாகி தலைகுப்புற கொடைசாயும் நிலைகளை சூரியனுடைய கதிரியக்கங்கள், அதாவது வெப்பத்தணல்களை பூமியுடைய நடுப்பகுதிக்கு வரும்படி சிறிது திருப்பி வைத்து அதன் வழி இந்த பூமத்திய ரேகை என்று சொல்லுகின்றமே, இந்த மத்திக்கு அருகில் உள்ள நாடுகளில் இந்த வெப்பத்தணல்கள் அதிகமாக உருப்பெற்று மனிதனை உயிர் வாழ செய்யக்கூடிய நிலைகளாக அன்று அவன் செயல்படுத்தினான். அன்று அவன் செயல்படுத்திய அந்த நிலைகள் தான் இன்றும் இந்த நிலநடுக்கோடு என்று சொல்லியிருந்தமே, இதை ஒட்டிய பிரதேசங்களில் தான் மனிதன் சமதி சீதோஷண நிலைகள் கொண்டு வாழ முடியும். இரண்டு துருவ பகுதியில் நாம் அருகிலே நெருங்கி செல்ல செல்ல அதிக வெப்பமும் அதிக குளிரும் கடுமையான நிலைகள் கொண்டு மனிதனுடைய, அதாவது மக்கள் தொகை என்று சொல்லியிருந்தமே, இந்த நில நிலநடுக்கோடு இருக்கும் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தான் அதிக அளவில் இருப்பார்கள். மற்ற துருவ பகுதிகளுக்கு நெருங்கி சென்றால் மனிதனுடைய மக்கள் தொகை குறைவாகத்தான் இருக்கும். ஆக வாழக்கூடிய பிரதேசமாக அன்று மாற்றியது அகஸ்தியன் தான். ஆக அவனுடைய உணர்வுகள் தான் இன்று மெய்வழி செல்வதற்கும் இந்த உடலை விட்டு நாம் சென்றால் பிறவியில்லா நிலை என்னும் நிலை அடைவதற்கும் அவன்தான் வழிகாட்டி சென்றான். ஆக அத்தகைய நிலைகளைத்தான் ஞான குருவும் மாமகரிஷி ஈஸ்வராய குரு நமக்கு அதை உதாரணமாக சுட்டிக்காட்டி வியாழன்கோள் ஆனது போன்று இந்த பூமியும் ஆகக்கூடிய காலங்கள் நெருங்கிவிட்டது. எப்பொழுது இந்த பூமி இது பனிப்பாறைகள் போன்று சூழும் என்று சொல்ல முடியாது. ஆக நல்ல நினைவு இருக்கும் பொழுதே, இந்த உண்மைகளை உணர்ந்து கொள்ளும் பொழுதே அந்த அகஸ்தியனை பின்பற்றி அந்த துருவ நட்சத்திரத்தினுள் நாம் பெற்று இந்த புவியின் ஈர்ப்பிலிருந்து நாம் விடுபடக்கூடிய நிலையிலாக நாம் செயல்பட வேண்டும். ஆக ஆயுதங்களை இந்த பூமியில் அதிகமாக பெருக்கிவிட்டார்கள், வெடிக்கை செய்து கொண்டுள்ளார்கள், அழித்து கொண்டுள்ளார்கள். காற்றையும் நீரையும் நிலத்தையும் மக்களையும் மனிதனுடைய எண்ணங்களையும் விஷமாக்கி கொண்டுள்ளார்கள். ஆக அன்று நடந்த அதே நிகழ்வு இன்று நடக்கக்கூடிய நிலைகளுக்கு இந்த விஞ்ஞான வளர்ச்சி முதலிலே சொன்னது போன்று, ஒரு குடிப்பழக்கம் உள்ளவன் கடைசியில் அந்த குடியிலே கெட்டான் என்று சொல்வது போன்று, இந்த விஞ்ஞானத்தினால் அபரிதமான வளர்ச்சியினால் இந்த பூமியே மனிதனே பூண்டோடு அழியும் காலமாக இருக்கின்றது. இது பயமுறுத்துவதற்காக அல்ல, உள்ள நிலையை ஒவ்வொரு சூரிய குடும்பத்திலும் மனிதர்கள் பூமியில வளர்ச்சி பெறுவதும் அது பிரளயமாகி அடுத்த நிலைக்கு செல்வதும் இது காலம் காலமாக எண்ணில் அடங்காத நிலைகள் கொண்டு செயல்படக்கூடிய நிலைகள். ஆக இந்த பூமியிலே மனிதர்கள் அழிக்கப்பட்டால் இன்னொரு கோளுக்கு, இன்னொரு பிரபஞ்சத்திற்கு சென்றுதான் அடுத்த ஜீவன் கிடைக்க முடியும். அது எத்தனை கோடி ஆண்டுகள் ஆகும் என்று சொல்ல முடியாது. ஆக இது போன்ற காலகட்டத்தில் நாம் வாழக்கூடிய நிலை இதை உண்மையை உணர்ந்து இப்பொழுது நல்ல நினைவு இருக்கும் பொழுதே அருள் உணர்வை பெற்று முன்னோர்கள் மூதாதையர்களை வெண் செலுத்தி நம்மை சார்ந்தோருக்கும் அந்த அருள் உணர்வை பெருக்கி இந்த பூமியிலிருந்து நாம் தப்ப வேண்டும், பிறவியில்லா நிலை அடைய வேண்டும் என்பதற்கு இதை உணர்த்துகின்றார் ஞானகுரு.